வணக்கம். இன்றைய குபேர ரகசிய சேனலில் நாம் பார்க்க போவது யட்சினிகள் சித்தி செய்து செல்வந்தர் ஆவது எப்படி. முதலில் யட்சினி என்பவர்கள் யார், அதை எப்படி ஜோதிடர்கள் பயன்படுத்துகிறார்கள் என்பதை நாம் இப்பொழுது பார்ப்போம். அதாவது நாம் ஒரு ஜோதிடக்காரர்களிடம் செல்லும் பொழுது எந்தவித ஜாதக குறிப்புகளும் இன்றி வேறு எந்த உபகரணங்களும் இல்லாமல் சில ஜோதிடர்கள் நாம் போய் அமர்ந்தவுடனே நமது பிரச்சனை என்ன, எதற்காக அவர்களை நாடி வந்திருக்கிறோம், இது தீருமா தீராதா என்று கூறத் துவங்கி விடுகிறார்கள். இது அவர்களால் மட்டும் எப்படி முடிகிறது என்று நாம் கேட்டால் யட்சினிகளை வசப்படுத்தி வைத்திருக்கிறார்கள். அதாவது பல முனிவர்களும் பல சித்தர்களும் செய்த ஒரு வித்தையை அவர்கள் செய்து அதை சித்தி செய்து அதன் மூலம் அவர்கள் பலன் சொல்கிறார்கள். இதை நான் நமது நண்பர்களுக்கு சொல்ல வேண்டும் என்பது என்பதற்காகவே இந்த தகவலை சொல்கிறேன். ஏனென்றால் இது ஒரு தேவதை, யட்சினி என்றால் தேவதை என்று அர்த்தம். தேவதை என்பது நல்ல நல்ல தேவதைகளையே குறிக்கின்றது. ஒரு சில யட்சினிகள் அகோர யட்சினிகள் இருக்கிறார்கள். ஆனால் ஒரு சில நல்ல தேவதைகள் இருக்கிறார்கள். உதாரணத்திற்கு திருப்பதி கோயிலில் பார்த்தீர்களானால் தன தனதா யட்சினி, அதாவது நமது திருப்பதி கோயில் பிரகாரத்தை சுற்றி வரும் பொழுது அங்கு தனதா யட்சினியுடைய சிலையை நாம் பார்க்கலாம். அந்த சிலை அங்கு பிரதிஷ்டை செய்யப்பட்டுள்ளது sithar கோரக்கர் அவர்களால். அதனால்தான் அந்த திருப்பதி மலையில் இன்றும் செல்வம் பெருகிக் கொண்டே இருக்கிறது. இந்த ரகசியம் பலருக்கு தெரியாது. ஆகவே யட்சினி என்பது ஒரு பேய் பூதம் என்று நாம் சொல்ல முடியாது. அது நல்ல சக்தியே. அந்த நல்ல சக்தியை நாம் சித்தி செய்து நமக்கு தேவையான செல்வத்தையும் ஒரு சில காரியங்களை செய்து முடிப்பதற்கும் நாம் பயன்படுத்தி கொள்ள வேண்டும். பொதுவாக மலையாளத்தில் வந்து பேய்கள், எச்ச சக்திகள், எச்சன் என்று அழைப்பார்கள். ஆனால் யட்சினிகள் பேய்களுக்கும் சம்பந்தமே கிடையாது. கடவுளின் படைப்பில் மிருகங்கள், பறவைகள், மனிதர்கள் என்று பல்வேறுபட்ட இன வகைகள் இருப்பது போல யட்சினி என்பதும் ஒரு வகை உயிரினம். சில உயிர்கள் கண்களுக்கு தெரியும், சில உயிர்கள் தெரியாது. கண்களுக்கு தெரியாமல் இருக்கும் என்பதனால் அவை இல்லை என்று ஆகிவிடாது. ஆகையால் இந்த தேவதைகளை நாம் இது வசம் செய்து, அதாவது சித்தி செய்து நமக்கு தேவையான விஷயங்களை நாம் சாதித்துக் கொள்ளலாம். இது சரியா தவறா என்றால் சரி, நூறு சதவீதம் சரி. இது தெய்வங்கள் சார்ந்த விஷயம். அதாவது நாம் கோயிலுக்கு போகும்பொழுது அர்ச்சகர்கள் இருக்கிறார்கள், கடவுள் இருக்கிறார்கள். அதாவது ஒவ்வொரு படிநிலை. அதுபோல நாம் அந்த மேல் சக்தி அடைவதற்கு முன்பு இதுபோல தேவதைகள், யட்சினிகள், சக்திகள் இவர்களை சித்தி செய்து கொள்ள வேண்டும். இது முக்கியமான விஷயம். அதாவது தேவர்கள், கந்தர்வர்கள், அசுரர்கள் என்று என்ற வார்த்தைகளை நீங்கள் பலமுறை கேட்டிருப்பீர்கள். அவர்களும் மனிதர்களைப் போன்ற ஒரு இனமே. மனிதர்களை கண்களால் பார்க்கலாம், இவர்களை பார்க்க முடியாது. சாஸ்திரங்கள் இவர்களுக்கு சூட்சும தேகிகள் என்று பெயரை கொடுக்கிறது. அதாவது கண்ணுக்கு தெரியாத உடம்பு படைத்தவர்கள் என்பது இதன் பொருளாகும். யட்சினிகள் என்பதும் இந்த வகையை சேர்ந்ததே ஆகும். நாம் வாழ்கிற இந்த உலகத்தில் நமக்கு கண்களுக்கு புலப்படாத இன்னொரு மாய உலகம் இருக்கிறது. அந்த மாய உலகில் வாழ்பவர்கள் யட்சினிகள். இதை அதாவது கண்ணுக்கு தெரியாத ஒரு விஷயத்தை நம்ப நம்புவதற்கு கொஞ்சம் கடினமாக இருக்கும். ஆனால் இதை நாம் நம்பித்தான் ஆக வேண்டும். நம நமது கண்களில் பார்க்கக்கூடிய வெளிச்சம் ஒரு எல்லைக்கு உட்பட்டதே. அந்த எல்லையை மீறி அதீத வெளிச்சத்தை அல்லது மிக குறைவான வெளிச்சத்தையோ நம்மால் பார்க்க முடியாது. ஒலி அலைகளையும் ஒரு குறிப்பிட்ட அளவில் இருந்தால்தான் நமது காதுகளால் கேட்க முடியும். மிகவும் சத்தமான ஒலி, சன்னமான ஒலி ஒலி இவைகளை கேட்க முடியாது. அதற்காக இந்த ஒளியும் ஒளியும் இல்லை என்று ஆகிவிடுமா? யட்சினிகள், கந்தர்வர்கள் போன்ற மாய சக்திகள் மிக அதீதமான வெளிச்சத்தை போன்றவர்கள். அதனால்தான் நாம் சாதாரண கண்களால் அவர்களை பார்க்க முடியாது. நான் கூட என்னுடைய மந்திர சக்தியாலும் என்னுடைய யோக சக்தியாலும் யட்சினிகளையும் தேவதைகளையும் பார்த்திருக்கிறேன். அதை தான் நான் இங்கு உங்களிடம் பகிர்ந்து கொள்கிறேன். அதாவது வானத்தில் அனைத்து இடத்திலும் தொலைக்காட்சியின் அலைவரிசை பரவி கிடக்கிறது. ஆனால் சரியான சமிஞ்சை, அதாவது ஆங்கிலத்தில் சிக்னல் என்று சொல்லக்கூடிய சரியான சிக்னல் கிடைத்தால் மட்டுமே நமது தொலைக்காட்சியில் படங்கள் தெரிகிறது. அதுபோல நமது மூளையில் சரியான சிக்னல், சரியான அலைவரிசை ஏற்றவாறு மாற்றி அமைத்தால், அது மந்திரங்கள் மூலம் மாற்றி அமைத்தால் இந்த உலகத்தின் இயக்கத்தை மிக தெளிவாக தெரிந்து கொள்ளலாம். அப்படி தெரிந்தவர்கள் இருக்கிறார்கள். ஆனால் நமது அறிவுச்சீர்த்தனம் அவைகளை நம்ப மறுக்கிறது. யட்சினிகள் ஒரு வகை இனம் என்று கூறுகிறார்கள். ஆனால் யட்சினிகள் பற்றி அறிந்தவர்கள் அவைகள் அறுபத்தி நான்கு என்று சொல்கிறார்கள். அவைகள் ஒரு இனம் என்றால் கடவுளை படைக்கப்பட்ட மொத்த எண்ணிக்கையே இவ்வளவுதானா? அவர்களில் ஜனன மரணம் என்பது கிடையாதா?
ஜோதிடத்தில் இருபத்தி ஏழு நட்சத்திரங்கள் என்று சொல்கிறார்கள். அப்படி என்றால் வானத்தில் வெறும் இருபத்தி ஏழு நட்சத்திரங்கள் மட்டும்தானா இருக்கிறது? இல்லை, கோடான கோடி நட்சத்திரங்கள் இருக்கிறது. இருபத்தி ஏழு என்பது தனிப்பட்ட நட்சத்திரத்தின் எண்ணிக்கை. அதுபோல ஒரு மண்டலம், அதாவது பிரிவு, பரந்து விரிந்த வான்வெளியில் இருபத்தேழு மண்டலங்களாக நட்சத்திரங்கள் பிரிவுகள் இருக்கின்றன என்பது இதன் பொருளாகும். அதே போன்றுதான் அறுபத்தி நான்கு யட்சினிகள் இருக்கிறார்கள். அதன் பெயர்களை நான் இப்பொழுது உங்களுக்கு கூறுகிறேன். கர்ண யட்சினி, கர்ண பிசாசினி, சாமுண்டா, ஹம்சா, சோபனா, வாஷசித்தி, ஜிக்வலா, மகாகுபேரி, சர்வகாரியா, அசுபகாரியா, தனதா, ரத்த கம்பளா, ராஜ்யபிரதா, சர்வ வித்யா, ஜயா, போகா, பத்மாவதி, பிரதா, மதனா, விஷாலா, விப்ரமா, வடாக்கினி, பண்டாரா, பத்மினி, விசித்ரா, காலகர்ணிகா, சந்திரிவாடா, ஜெய அர்க்கா, ஷார்ணவா, ராஜ்யதா, அபமார்க்க சுந்தர முர்த், உத்திஷ்ட, மகாமாயா, வரிசதனா, இத்யகா, மாதங்கி, கடலே குமாரி, சாதன வித்யா, பூத லோஷனம், ஜலபாணி, சர்வாங்க சுலோச்சனா, ராஜ்யதா, அங்கோலா, தாத்ரிகுண்டி, தாத்ரி உத்தம்பா, கரித்தாத்ரி, பில்வா, தனதாயி, புத் புத்ரதா, ரதிபிரதா, சிஞ்சிலி, ஜலவாஷினி, கணபதி, சந்திரிகா, அனுராகினி, சொர்ணரேகா, மகாந்தா, சூரத சுந்தரி, அனிலா, சண்டவேகா, மகாபயா, குஷி, மாந்தகினி என்று அறுபத்தி நான்கு யட்சினி வகைகள் இருக்கின்றன. அதில் நான் முன்று முன்பே கூறியது போல, அதாவது தனதா யட்சனி, அதுதான் திருப்பதியில் நமது கோரக்கர் சித்தரால் பிரதிஷ்டை சித்தி செய்து வைக்கப்பட்ட, அதாவது செல்வத்திற்குரிய யட்சனி. அந்த யட்சினி தான் வந்து நமது செல்வத்தை மிகவும் குறிக்கக்கூடிய யட்சனி. இப்படி இந்த அறுபத்தி நாலு யட்சினிகளிலும் அந்த யட்சினி மிகவும் முக்கியமான யட்சனி. அந்த தேவதை, அதாவது யட்சனி என்று சொல்வதை விட தேவதை, அந்த யட்சினியை நாம் சித்தி செய்து தினமும் வழிபட்டால் செல்வம் பெருகும். சரி, அந்த யட்சினியை எப்படி சித்தி செய்வது, எப்படி பார்ப்பது என்பதை இப்பொழுது பார்ப்போம்.
அதாவது வான்வெளியில் மந்திரங்கள் என்ற சப்த லயங்கள் பயணப்பட்டு கொண்டே இருக்கிறது. அந்த லயங்களுக்கு ஏற்ற மந்திர அதிர்வுகளை மனிதர்களாக நாம் எழுப்பினால், அதாவது மந்திர பீஜங்களை உருவேற்றினால், எந்த நேரத்தில் அயனவெளியில் மந்திரமும் நமது மந்திரமும் ஒரே அலைவரிசையில் பயன்பட்டு சிந்தி சந்திக்கிறதோ அதையே மந்திர சித்தி என்கிறோம். இந்த தனதா யட்சினி எந்திர யட்சினிகளுக்கும் அவர்களை பார்க்கும் வசியப்படுத்துவதற்கும் தனித்தனி மந்திரங்கள் உண்டு. அந்த மந்திரங்களை முறைப்படி உருவேற்றினால் குறிப்பிட்ட யட்சினி சந்தலயத்தோடு நமது அதிர்வு மந்திர அதிர்வு இணையும் போது யட்சினிகளின் தரிசனத்தை நாம் பெற முடியும். பார்ப்பது மட்டுமல்ல, அவற்றோடு பேசவும் நம்மால் முடியும். ஆகையால் இந்த தனதா யட்சினி மந்திரத்தை நாம் தீட்சையாக எடுத்துக்கொள்ள வேண்டும். அதாவது அனைவரும் இந்த மந்திர அதாவது யட்சினி மந்திரங்களை சாதாரணமாக கூறிவிடுவார்கள். ஆனால் நான் இதை யாருக்கும் தீட்சை இல்லாமல் நான் வழங்குவதில்லை. ஆகையால் மந்திரத்தை மட்டும் என்னிடம் தீட்சை பெற்றுக்கொள்ளுங்கள். அதை சித்தி சொல்லும் சித்தி செய்வது எப்படி என்பதை நான் இந்த பதிவில் உங்களுக்கு கூறுகிறேன். அதாவது யட்சினிகள் என்பது பெண் தெய்வம் என்பதில் சந்தேகமில்லை. இன்னும் ஒரு படி தெளிவதாக தெளிவாக கூறுவதென்றால், சிவபெருமானுக்கு எப்படி பூத கணங்கள் சேவை செய்கிறதோ அதே போன்று யட்சினிகள் அம்பாளுக்கு சேவை செய்யும் சக்திகள். இந்த சக்திகளை ஆண்கள் மட்டும்தான் மந்திர ஜபம் செய்து சித்தி பயன்படுத்தலாம். பெண்களால் இது இயலாது. எந்த சாஸ்திரத்திலும் கூறப்படவில்லை. இயற்கையாக பெண்களுக்கு ஏற்படும் தீட்டுக்காலம் என்பது மந்திர ஜபம் செய்ய சற்று இடைஞ்சலாக வரும். அதாவது ஒரு மண்டல காலம் தொடர்ந்து செய்ய வேண்டுமென்றால் அது ஐந்து நாட்கள் தெய்வ காரியம் இழக்க வேண்டிய நிலைகளும் உண்டு. ஆதலால் பெண்கள் தீட்டு பருவம் கடந்த பிறகு மந்திர தீட்சை பெற வேண்டும் என்று கூறுகிறேன். இங்கு அதாவது ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் நான் சொல்ல வேண்டும் என்று ஆசைப்படுகிறேன். இந்த யட்சினிகளை அதாவது தனதா யட்சினியை வசப்படுத்துவது எப்படி, பயன் வசப்படுத்துவதால் என்ன பயன்? அதாவது மனித பிறவியின் முக்கிய நோக்கமே இறைவனின் பாதங்களில் ஐக்கியம் அடைவதுதான். அப்படி ஐக்கியமடைய பல ரகசிய முறைகள் உண்டு. அவற்றில் நல்ல யட்சினிகள், அதாவது தனதா யட்சினி போன்ற நல்ல யட்சினிகள் மூலம் கற்றுக்கொள்ளலாம். யட்சினிகள் துணை கொண்டு நாம் நமது மனதை கட்டுப்படுத்தி நமக்குள்ளே ஆழ்மனத்தில் உள்ள பதியப்பட்ட பிரபஞ்சத்தில் பதியப்பட்ட ரகசியங்களை தெரிந்து கொள்ளலாம். அதே போல நமது எதிர்காலத்தையும் தெரிந்து கொள்ளலாம். மற்றவர்களின் எதிர்காலத்தையும் சிறப்பை சிறப்படை செய்ய வழிகளையும் கூறலாம். மிக குறைந்தபட்சமாக ஒரு தொ ஒரு தொழிலை நாம் தொடங்கி நடத்தி கொண்டிருக்கும் போது அதில் நஷ்டம் ஏற்படாமல் தப்பித்து கொள்ளும் மார்க்கத்தில் இந்த யட்சினிகள், அதாவது நான் கூறிய நல்ல யட்சினிகள், தனதா யட்சினிகள், போன்று பயன்படுத்தி தொழிலில் பங்காளிகள் நல்லவர்கள் கெட்டவர் யார் என்பதை தெரிந்து கொள்ளலாம். ஒன்றில் முதலீடு செய்வதற்கு முன்பு லாபம் வருமா நஷ்டம் வருமா வருமா என்பதை அறிந்து கொள்ளலாம். இப்படி பல விஷயங்களில் நாம் யட்சனி தேவதைகளை பயன்படுத்தி நாம் முன்னெச்சரிக்கையாக நடந்து கொள்ளலாம். அதாவது செல்வத்தை சேர்த்து கொள்வதற்கும் நாம் பயன்படுத்திக் கொள்ளலாம். ஆகையால் நாம் மந்திரத்தை சித்தி செய்ய வேண்டும். அந்த மந்திரத்தை ஒரு மனதோடு, அதாவது நாற்பத்தெட்டு நாட்கள் ஒரு மண்டலம், ஒரு லட்சம் உரு கொடுத்து காலையில் நான்கு மணியிலிருந்து ஐந்தரை மணி வரைக்கும் அந்த ஒரு மந்திரத்தை, நான் கூறும் தனதா யட்சினி மந்திரத்தை அந்த நாற்பத்தெட்டு நாட்களில் ஒரு லட்சம் முறை உரு கொடுத்தால் அந்த யட்சினி நமக்கு சித்தியாகும். சித்தி ஆகும் பொழுது நமக்கு அவர்களுடைய முகம் நமது கனவிலோ நமது தியானத்தில் இருக்கும் பொழுதோ நமக்கு தெளிவாக தெரியும். அப்படி தெரிந்தால் அந்த யட்சினி நமக்கு சித்தியாகிவிட்டது என்று நாம் நம்பலாம், அதாவது உறுதி செய்து கொள்ளலாம். ஆகையால் இந்த யட்சினிகள் நாம் என்று சொல்றது கெட்ட விஷயமோ பேய் பிசாசோ வசியமோ கிடையாது. இது முழுமையான தெய்வ சக்தி நிறைந்த, அதாவது சக்தி, சிவனுக்கு சக்தி அளிக்கின்ற அந்த சக்திக்கு உறுதுணையாக இருக்கக்கூடிய அறுபத்தி நான்கு சக்திகள் தான் யட்சினிகள். அந்த யட்சினிகளில் நல்ல யட்சினிகளை நாம் பயன்படுத்த வேண்டும். அதில் ஒரு நல்ல யட்சினி தன தனதா யட்சினி திருப்பதியில் கோரக்கர் சித்தரால் சித்தி செய்யப்பட்ட யட்சினி. இன்றும் அந்த யட்சினியை நாம் காணலாம். நான் சொல்வது நூறு சதவீதம் உண்மை. இதை நம்பினால் பலன் பெறலாம். அந்த மந்திரத்தை என்னிடம், அதாவது பௌர்ணமி அன்றோ இல்லை வெள்ளிக்கிழமைகளிலோ சுக்கிர ஓரையில் நான் தீட்சை அளிக்கிறேன். என்னிடம் தீட்சை பெற்றுக்கொண்டு அதை ஒரு லட்சம் முறை உருவேற்றினால் உங்களுக்கு இதன் பலன் நேரிடையாக தெரியும் என்பதை தெரிவித்து கொண்டு நான் உங்கள் குபேர ஹர்ஷாஜி. நீங்கள் இதை பயன்படுத்தி வாழ்வில் வெற்றி அடைய வேண்டும், செல்வம் பெருக வேண்டும் என்று கூறி, அதாவது இதில் நான் உண்மை பதிவுகளை மட்டுமே பதிவிடுகிறேன் என்பதையும் யாரும் அதாவது அறிந்து கூறுவது வேறு, அதை உணர்ந்து கூறுவது வேறு. இதை நான் இதில் நான் கூறும், அதாவது குபேர ரகசிய சேனலில் நான் கூறும் அனைத்தும் நான் உணர்ந்து கூறும் ரகசியங்கள், நான் பயன்படுத்தி நான் உணர்ந்து கூறும் ரகசியங்கள். ஆகையால் நமது நண்பர்கள் அனைவரும் இந்த ரகசியங்களை பயன்படுத்த வேண்டும். அதாவது நமது சித்தர்கள், அதாவது நமது மாமுனி அகத்திய மாமுனிவரிலிருந்து போகர் சித்தரிலிருந்து எல்லா சித்தர்களும் இந்த தேவதைகள் யட்சணிகள் பற்றி தெரியும். அவர்கள் இந்த மந்திரங்களை முன்ப முன்பு எழுதி வைத்திருக்கிறார்கள். அது சூட்சமமாக உள்ளது. அது காலத்தின் பால் ஒரு சிலருக்கு மட்டுமே உணர முடியும். ஆகையால் நான் இதை உங்களுக்கு தெரிவிக்கிறேன். என்னுடைய குரு கருமாரிப்பட்டி வெள்ளையானந்த சுவாமிகளின் அருளாசியுடன் அவர்களின் அதாவது வேண்டுகோளுக்கிணங்க இந்த பதிவை பதிவிடுகிறேன். நன்றி, வணக்கம்.